என்பது எங்கள் உரிமை, அதை மீட்டெடுப்பது எங்கள் கடமை. சட்டம் என்பது எங்கள் உரிமை, சமத்துவம் என்பது லட்சிய பயணம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், C I T U மாநாட்டில்.
வணக்கம். தற்போது நம்முடன் தாய்ஸ்மித் இந்தியா தொழிலாளர் சங்க தலைவர் C I T U பதிமூணாவது காஞ்சிபுரம் மாவட்ட மாநாடு குறித்து கலந்துரையாடுவதற்கு நேர்காணலில் இணைந்துள்ளார். தோழர், தாய்ஸ்மித் இந்தியா தொழிலாளர் நீங்கள் C I T U சங்கத்தில் இணைந்தது குறித்து கூறுங்கள் தோழர்.
எங்கள் தாய்ஸ்மித் நிறுவனம் ஆரம்பித்த காலம் முதலே தொழிலாளர்கள் அனைவரையும் பயிற்சி தொழிலாளர்களாக வைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் இந்தியா யமஹா தொழிற்சாலையில் C I T U சங்கத்தின் சார்பாக நடந்த உரிமை போராட்டத்தை பார்த்து எங்கள் தொழிலாளர்களின் பணி பாதுகாப்பிற்காகவும் அவரவர் உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுவதற்காகவும் ஒரு நியாயமான மற்றும் சரியான தொழிற்சங்கமாக C I T U தொழிற்சங்கத்தை எங்கள் நிறுவனத்தில் தொடங்கினோம். அதன் மூலம் நானூற்றி எழுபது தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தர ஆணையும் பெற்றுள்ளோம்.
தோழர், வருகின்ற செப்டம்பர் இருபது இருபத்தொன்று C I T U மாவட்ட மாநாடு மற்றும் அதனைத் தொடர்ந்து தொழிலாளர் கலந்து கொள்ளும் செம்படை பேரணி நடக்கவிருக்கிறது. இதனை உங்கள் சங்கத்தின் சார்பாக எப்படி பார்க்கின்றீர்கள்?
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் இந்த வேளையில் C I T U தொழிற்சங்கம் நடத்தும் இந்த செம்படை பேரணி நம் தொழிற்சங்கம் தொழிலாளர் வர்க்கத்தை நேர்த்தியாகவும் உறுதியாகவும் மிகுந்த வர்க்க உணர்வுடனும் நடத்தி வருவதையும் அவர்களின் ஒற்றுமையின் வலிமையை அனைவருக்கும் பறைசாற்றும் விதமாக இருப்பதாகவும் பார்க்கிறோம்.
C I T U சங்கத்தின் சார்பாக உங்கள் தொழிலாளருக்கு பெற்றுத்தரப்பட்ட நலப்பயன்கள் குறித்து கூறுங்கள் தோழர்.
எங்கள் நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாவட்ட மாநாட்டிற்கு பிறகு நூற்றி எழுபது தொழிலாளர்களுக்கு நமது C I T U தொழிற்சங்கத்தின் முயற்சியால் பணி நிரந்தரம் செய்துள்ளோம். இரண்டாவது ஊதிய உயர்வு ஒப்பந்தமும் நிறுவனத்துடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் நல்ல முறையில் ஏற்படுத்தினோம். கடந்த ஆறு வருடங்களாக ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி போனஸ் வருடந்தோறும் நல்ல உயர்வை நம் C I T U தொழிற்சங்கம் மூலமாக பெற்றதில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
ஆலை தொழிலாளர்களுக்கு மத்திய மாநில அரசுகளிடமிருந்து தேவைப்படும் கோரிக்கைகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து கூறுங்கள் தோழர்.
மத்திய மாநில அரசுகள் அனைத்து தொழிலாளர்களின் பணி பாதுகாப்பை உறுதி செய்து தர வேண்டும். திருத்தப்பட்ட தொழிலாளர் நலத்திட்டங்களை கைவிட வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறோம்.
நேர்காணலில் கலந்து கொண்டு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி தோழர்.
C I T U Kanchipuram பதிமூன்றாவது மாவட்ட மாநாட்டிற்கு தொழிலாளர்கள் அனைவரும் தொழிற்சங்க உரிமை காக்க அணிதிரண்டு வாரீர்.